ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இப்ப நம்ம பார்க்க போற பதிவு வாக்கியமா திருக்கணிதமா? இந்த சர்ச்சை இன்னும் ஓயலை. நம்ம குரூப்ல மற்ற தளத்துல இருந்தாலும் சரி, ஜோதிடர்களுக்கிடையே இன்னும் புரிதல் வரல. திருக்கணிதம் தான் திருக்கணிதம். அதுல ஒருத்தர் சொல்றாரு திருத்தப்பட்ட கணிதம்ங்கிறாரு. அப்படிலாம் இல்லை. திருக்குங்கிறது ஞான பார்வை. ஆரம்பத்துல ஞானிகள் கண்டது கிரகங்களுடைய துல்லிய நிலை திருக்கணிதம் அப்படிங்கிறது. திரு ஞான பார்வையில் உணர்ந்த கணிதம், அதுதான் உண்மை. வாக்கிய பஞ்சாங்கத்துல பலனே சொல்ல முடியாதுங்க. இதை வந்து எனது முதன்மை பேராசான் மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி ஐயாவாக என்னுடைய ஜாதகத்தை நிரூபித்தார், என் குடும்ப ஜாதகங்கள் நிரூபிச்சாரு. அதை நான் இப்ப மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். கையில கொடுக்குற ஜாதகத்துக்கு பலன் சொல்றதே கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்க கொண்டு வர்ற ஜாதகம் வாக்கியமா இருந்தா பலனே சொல்ல முடியாது, திருக்கணிதத்துக்கு மாத்தித்தான் சொல்ல முடியும். அதுலதான் பலன்கள் இருக்கு. இது ரொம்ப பேருக்கு புரியல. இன்னமும் சர்ச்சை தொடருது. அப்ப அவங்களுக்கு வந்து என்ன ஜோதிடம் புரியலைன்னு அர்த்தம். ஜோதிட நுணுக்கம் புரியவில்லை, தசாபுத்தி அமைப்பு புரியல அப்படிங்கிற அமைப்பு உறுதியான இதுதான் ஃபவுண்டேஷன். அவங்களுக்கு ஜோதிடத்தை பத்தி ஆழ்ந்த புரிதல் இல்லை. ஒருத்தர் திருக்க வாக்கியத்துல சொல்றாருன்னா திருக்கணிதத்துக்கு வாக்கியத்துக்கும் பெரிய மாற்றம்லாம் வராது. மூணு டிகிரி தான் வித்தியாசம். இப்ப சூரிய உதயம் வந்து ஆறு பத்துன்னு வச்சுக்கிறீங்களேன், நகரத்துக்கு நகர மாறுபாடு வரும். ஒரே சூரிய உதயத்தை போட்டு கணிக்கிறது அது வாக்கியம் வரும். வாக்கிய பஞ்சாங்கம் வந்து தவறானது தான். அது வந்து நல்லா நூறு சதவீதம் உணர்ந்தாச்சு. உணர்ந்ததை தெ தெளிவா தெளிவு சொல்றதுல என்ன தவறு இருக்கு? கரெக்டா சொல்றேன். ஒருத்தர் ஜா வாக்கிய பஞ்சாங்கத்துல கொடுத்தாருன்னா இது தவறு அப்படின்னு சில சம்பவங்களை சொல்லித்தான் நிரூபி காலங்காலமா சொல்லிட்டு வந்ததை உடனே தப்புன்னு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. அது ஏன் இது தவறுங்கிறத நான் உணர்த்தி உணர்த்துகிறேன். அப்பதான் அவங்களுக்கு வந்து அது புரியுது. உடனே எழுத சொல்லி கொடுக்குறாங்க, ஜாதகம் பார்த்துட்டு மாத்தி கொடுங்க. இதெல்லாம் வந்து குருநாதருக்கு தான் அந்த பெருமை பூரா, ஜோதிடத்துக்கும் ஞானிகளுக்கும் பெருமை. இறைவன் அருளால் இதை உணர்ந்திருக்கேன். இப்ப இதுக்கு முந்தின வீடியோல தான் சொன்னேன். என்ன போட்டிருக்கேன் சொன்னேன், சனி செவ்வாய் தொடர்பும் ஆரோக்கிய குறைவும். இதுக்கு முந்தின வீடியோல சொன்னேன். இந்த ஜாதகர் மறுபடியும் லேசாக தொடுவோம். இருபத்தெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பிறந்தவங்க, ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது இப்ப. அவிட்ட மூணாம் பாதம், செவ்வாய் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருபத்தி ஒன்பது நாள் இருப்பு, ஜனனகால தசா இருப்பு. இதுல இருந்தா சம்பவங்களை உணர்த்தக்கூடிய தசாபுத்திகளை கூட்டி நம்ம பார்க்கணும். சந்திரன் ஒளிநிலை மாதா மனசு, இதுக்கு காரணமானது ஒளிநிலையில இருக்காரு. சுக்லபட்ச துவாதசி பௌர்ணமி நோக்கி போய்கிட்டு இருக்காரு. நல்ல அமைப்பு.
இதுல சனி செவ்வாய் தொடர்பு ஆரோக்கிய குறைவு சொன்னேன். இப்ப இதை திருப்பி நான் வந்து சொல்ல போறதில்லை. இதெல்லாம் வந்து திருக்கணிதப்படி சில ஒரே ஒரு கிரகம் மாறி இருக்கு, தசாபுத்தி இருப்பு மாறி இருக்கு. இதை வச்சுதான் நான் பேச போறேன், நிரூபிக்க போறேன். அவங்ககிட்ட சொன்ன விஷயம் அதுதான். இதை ஆர்வலர்கள் மிக நுணுக்கமா உள்ள ஆர்வலருக்கு மட்டும் புரியும். அறகுறையா இருக்கிறவங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. குருஜியாவுடைய கருத்துக்களுக்கு எதிராக இருந்துட்டு குரூப்ல இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து தீர்வு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து அதாவது வாக்கியம் தான் கரெக்டு, அதான் முன்ன வந்தது அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, ஆய்வு இல்லைனாக்கா எதுவுமே அவங்க வந்து நம்ப மாட்டாங்க. ஆய்வு இல்லைன்னா நம்ப மாட்டாங்க. ஆனாலும் இப்போ விவாதம் பண்ணுவாங்க. அவங்கள பத்தி நம்ம கவலை இல்லை. மெல்ல மெல்ல புரிஞ்சுக்கிட்டு வருது இந்த திருக்கணித கணக்கு. இதுதான் சரிங்கிறத உணர்ந்துட்டு வர்றாங்க. இப்ப இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகருக்கு என்ன நடந்துச்சுன்னு என்ன சொன்னேன்? லக்கணம், லக்கணத்தை குருவும் சந்திரன் பார்க்கறாங்க. இது சுபத்துவம், தாங்குவார், எந்த விஷயத்தையும் தாங்குவார். சனி கெட்ட கிரகம் தான் சொன்னேன், அது வந்து சுபத்துவமான சனி லக்கணத்தை பார்க்குது, அதுக்கு தக்கன கெடுபலன். கிரக சுபத்துவ பாவத்துவத்துல இருக்கு பலன்கள், அதோட அளவுகள்ல தான் இருக்கு. சும்மா எடுத்த உடனே நம்ம சொல்லிடக்கூடாது, அளவுகளை பார்க்கணும். பிளஸ் எவ்வளவு இருக்குது அளவு, மைனஸ் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சனி வந்து லக்கணத்தை பார்க்கறது ஜாதகரை பாதிக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறணும். பாதிப்புக்கு பின் நன்மை அப்படின்னு எடுத்துக்கிறணும், நிவாரணம். எட்டாம் இடத்திற்கு சனியுடைய பார்வையும் செவ்வாயின் பார்வையும். சரி, செவ்வாய் எப்படி பார்க்கிறாரு? சுபத்துவமா பார்க்கிறாரு. சுக்கிரனோட சேர்ந்து, பிடித்த நண்பர் சூரியனோட சேர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. தாக்குதல் கம்மி. சனி வந்து குரு பார்வையில சந்திரனும் ஒளி சேர்ந்த அமைப்புல சனி சுபத்துவமா பார்க்கிற எட்டாம் இடத்தை, தாக்குதல் கம்மி. அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். என்ன நோயின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சாம் இடம் ஓவரிஸ், இரைப்பை, கர்ப்பப்பை, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். குழந்தை பாக்கியம்ங்கிறது வேற, இங்க வந்து ஆரோக்கியத்தை தான் பேசுறோம். அப்ப ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. நாலுல சுகஸ்தானத்துல ராகு. இந்த செவ்வாயின் பலனை, செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்த்த பலனை ராகு பல மடங்கு பெருக்கும். ராகு இவருக்கும் பாவத்துவம் இருந்துச்சுன்னா அவருடைய நோயின் தன்மை கூடும். இதுதான் சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுகள். இப்ப திருக்கணித வாக்கியத்துக்கு போடுறதுனால சுருக்கமாக சொல்லிக்கிறேன். குருதசை வரைக்கும் இந்த அம்மாவுக்கு எந்த ட்ரபிளும் கிடையாதுங்க. இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் குருதசை எந்த இல்லை. சனி தசை ஆரம்பிச்ச உடனே தாக்குதல் வந்துருச்சு. லக்கணத்தை பார்க்கிறாரு, எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு, செவ்வாயும் சேர்ந்து பார்க்கிறாரு. இப்படி அமைப்புல கண்டிப்பா இவங்களுக்கு நோய் இருக்கு, நோய் இருந்தது, தீந்துருச்சு. இப்ப இருபத்தி ஏழு, அதாவது இதுலதான் பாயிண்ட் நான் நிரூபிக்கிறதுக்கு. சனி தசை இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும், சனி தசையில சந்திர புத்தி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை சந்திர புத்தி நல்ல நிலை தான், நல்ல நிலை. செவ்வாய் புத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். இப்ப இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள பலனை நான் சொன்னேன். இதுல இருந்துதான் உங்களுக்கு கடுமையான பலன். செவ்வாய் தானே எந்த கிரகம் பாவத்துவமா இருக்கோ அந்த தச அந்த கிரகம் தானே கெடுபலனை கொடுக்கணும். நன்மையும் எந்த கிரகம் செய்யணும்னு இருக்கோ ஜாதகத்துல தொடர்பு கொள்ளுதோ அந்த தசாபுத்தி நன்மையும் நடக்கும். இப்ப இந்த விதத்தை நிரூபிச்சேன். இதுதான் நிரூபணம், இந்த அமைப்பு. இப்ப அதுக்கு முன்னாடி ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். திருக்கணிதமா வாக்கியமா நானாவே ஒரு தயார் பண்ண குருநாதருடைய அருளால் நானாவே ஒரு லிஸ்ட் தயார் பண்ணேன். வாக்கியத்துக்கு திருக்கணிதத்துக்கு என்ன வித்தியாசம்? லக்கணம் மாறக்கூடும், ராசி மாறக்கூடும், நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் மாறக்கூடும், தசா இருப்புக்கள் மாறக்கூடும், அம்சத்துல எல்லா கிரகங்களும் மாறும், ராசியிலையும் கிரக இருப்புக்கள் மாறும், திதி மாறும். இவ்வளவுதான் விஷயம். ஆனா எல்லாமே மாறாது. இந்த விஷயங்கள்ல ரெண்டு மூணு மாறுற கிரக ஜாதகம் இருக்குது. ஒரே ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தசாபுத்தி இருப்புக்கள்ல கண்டிப்பா மாற்றம் வரும். இதுல வந்து ஒரு ஆறு மாச காலம்தான் தசா இருப்பு மாற்றம். திருக்கணித திருக்கணிதப்படி அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் தசை ரெண்டு வருஷம் மூணு மாசம் இருபத்தி ஒன்பது நாள், வாக்கியத்துல ரெண்டு வருஷம் ஒன்பது மாதம் ஏழு நாள். இதுதான் முக்கியமாக நான் பேச போறேன். எப்படி நிரூபிக்கிறது? நடந்த சம்பவங்களை சொன்னோம்னா கட அதுதான் சரின்னாங்கன்னா அப்புறம் சம்பந்தப்பட்ட ஜாதகர்களே ஒத்துக்கிற பொழுது வேற ஆய்வு நோக்கத்து ஆய்வே இல்லாம எதிர்வாதம் புரியவர்களை பத்தி நம்ம எதுக்கு பயப்படணும்? சம்பந்தப்பட்ட ஜாதகர்களே இதுதான் அப்படி சொல்லும் பொழுது வேற என்ன இருக்குது? இறைவனே வந்து சொன்ன மாதிரி அப்ப என்ன இருக்குது நிரூபணம்? அது ரொம்ப பேருக்கு புரியல, எனக்கு புரியுது. குருநாதருடைய அருள்னால அவர் சொல்றத வந்து நூறு சதவீதம் நான் ஏற்ப அதாவது புரிஞ்சுக்கிறதுனால இது வெற்றி. உண்மையான ஜாதகம். எதுக்கு இதை நிரூபிக்கணும்? ரெண்டு பேருமே பொழைச்சிட்டு போகணுமே ஒருத்தர் சொல்றாங்க. இந்த ஜோதிடமே இல்லை இல்லைங்கக்கூடிய குதர்க்கவாதிகள் இதுலதான் ஜெயிப்பாங்க. சில ஜோதிடர்கள் அவங்களுக்கு கைக்கூலியா இருப்பாங்க, நட்பு ரீதியா கூட இருப்பாங்க. ஜோதிடர் எப்படினாலும் போகட்டும் அப்படின்ட்டு அந்த ஜோதிடருக்கும் ஒரு குறுமதி இருக்கும். அந்த நாத்திகருக்கு அந்த இறைவன் இறைவன் இல்லை, ஜோதிடமே இல்லைங்கிறவங்களுக்கு துணை போவாங்க. அப்ப நிரூபிக்கிறதுக்கு இந்த ஜாதகரையை கூப்பிட்டு இந்த இந்த தசாபுத்தி காலத்துலதான், அதாவது இந்த கிரகம் மாறி இருக்கே, வாக்கியப்படி பலன் வரல இல்ல, வாக்கியப்படி பலன் எப்படி வரும்? வராத நிலையில அவர் நோய் வந்த காலங்கள் மாறுபடுதே அப்படின்னு சொல்லுவார். அப்ப ஜோதிடம் பழுதா போகுமா? நம்ம பழுதா போனாலும் பரவாயில்ல, ஜோதிடம் பழுதாக போகக்கூடாது. இப்படிலாம் இருக்கிறதுனாலதான் இதை முதன்மையா நான் செய்கிறேன். குருஜி ஐயாவோட மாணவர்கள்ல முதன்மையான மாணவன் தான். இன்னும் சில பொறுக்கி எடுத்த மாணிக்கம் பொழுது இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் எல்லா பேரையும் நான் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் என்னுடைய நண்பர்கள், ஒரு சகோதரி, இவெல்லாம் இருக்காங்க. பொறுக்கி எடுத்த மாணிக்கங்களாக பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒரு சகோதரி, அதே மாதிரி மாயவரம் விஷால் விவர்தன், இந்த மாதிரி ஐலவன் ஆனந்த் ஆர்வலர், அவங்களுக்கு நல்லா புரியுது, லைக் பண்றாங்க. நமக்கு லைக் விழுகலைன்னா புரியலைன்னு அர்த்தம். சில இடத்துல பொறாமப்படுறான்னு அர்த்தம். இதை தவிர வேற எது இல்லை. இதை இதோட விட்டுருவோம். அப்ப திருக்கணிதமா வாக்கியமா அப்படிங்கும்போது நடந்த சம்பவங்களை சொல்லி நிர்ணயிக்க வேண்டியதானே. உயிர்காரங்களை சொல்லுவேன் சில விஷயங்கள், ஜடக்காரங்களை சொல்லி தசாபுத்தி அமைப்பை சொல்லுவேன், குணத்தை சொல்லுவேன். இப்ப இதை நான் நிரூபித்த விஷயம் ஒரே விஷயம், இந்த ஜாதகர் பாதிக்கப்பட்ட நேரம் சனி தசை சந்திர புத்தி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு பாதிக்கப்பட்டாரு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல கண்டிப்பா நோய் வந்தது சொன்னாங்க. இதுக்கு மேல என்ன நிரூபணம் வேணும்? அப்படியே வாக்கியத்துக்கு வருவோம். வாக்கியத்தை பின்பற்ற சிகாமணிகள் யோசிங்க. வாக்கியத்துல லக்கணத்துல சுக்கிரன் இருக்காரு, சந்திரன் குரு நேர பாக்குறாரு. இப்ப லக்கணம் மிக பலமாகுதுன்னு அர்த்தம். லக்கணத்துல ஒரு சுக்கிரன் ஏற்கனவே இங்க மூணு கிரகம் லக்கணத்தை சுபப்படுத்தும் பொழுது நோயில பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனா இந்த இவங்க வந்து நோயில மரண பயத்தோட இருந்தாங்கிறது உண்மை. இதுல சதவீதம் குறையும், அது ஒரு பாயிண்ட். சுக்கிரன் களத்திரக்காரன், இவருடைய வீட்டுக்காரன் வீட்டுக்காரர் வந்து இங்க பாருங்க, சிம்ம லக்கணத்துக்கும் கடக லக்கணத்துக்கும் சனிதான் மன வாழ்க்கை கொடுக்கிறது. பெண் பெண் ஜாதகம் இது. அப்ப கணவன் ஏழாம் இடத்துல சந்திரன் குரு வந்துருச்சு, ஏழு கூட பதினொன்னுல இருக்காருங்க குரு பார்வையில. நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய கணவன், இந்த ஜாதகி மேல் அக்கறை உள்ள கணவன் அப்படின்னு சொல்லியாச்சு. இங்க சுக்கிரனை அந்த சனி பார்க்கிற அமைப்பு வரும் லக்கணத்துல இருந்தா அவர்கிட்ட எந்த குறையும் இல்லை. நேர் என்று பேசினாரு, எந்த குறையும் அவர்கிட்ட இல்லை. சுயநலம் இல்லை, பொதுவா உதவுற தன்மை, உழைப்பு எல்லாமே இருக்கு, ஒரு நோய் நொடி இல்லை. அப்ப இந்த சுக்கிரனை சனி பார்த்தா கணவனுக்கும் நோய் வரும் கணக்கு இருக்குல்ல, அது இல்லை. இது ஒரு நிரூபணம். இன்னொன்னு அம்சத்துல இன்னொன்னு இதைத்தான் நான் தெளிவா சொல்லணும். வாக்கியத்துல ரெண்டு வருஷம் ஒன்பது மாதம் ஏழு நாள் இருப்பு, திருக்கணிதத்துல செவ்வாய் தசை ரெண்டு வருஷம் மூணு மாதம் இருபத்தி ஒன்பது நாள், ஆறு மாச கால இருப்பு இருக்குல்ல, சுமார் ஆறு மாச கால இருப்பு இருக்குல்ல. அப்புறம் அந்த ஆறு மாச காலத்துல எப்படி நான் சொன்ன டயத்துல சனி தசை சந்திர புத்தி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு இந்த அம்மாவுக்கு நோய் வந்துன்னு எப்படி சொன்னேன்? வாக்கியத்தை வந்து எடுத்துக்கிட்டு இதுதான் சரின்னு சொல்ற ஆர்வலர்கள் பதில் கொடுங்க. எப்படி எப்படி சொல்ல முடியும்? ஆறு மாதம் இருப்பு வந்தாலும் இந்த இந்த சந்திர புத்தி முடியுமா? இந்த சந்திர புத்தியுடைய காலங்கள் முடிகிற காலம் ஒன்னா வருமா? ஆறு மாசம் வித்தியாசம் இருக்குல்ல, இது ஒண்ணே போதாதா? இதே மாதிரி அனைத்து ஜாதகங்கள் நிரூபிச்ச ஜாதகம் என்னால போடத்தான் நேரம் இல்லை தொழில் முறையில. நிச்சயமா போடுவேன். திருக்கணிதம் தான் உண்மைங்கிறது நிரூபிக்கிறது என்ன தயக்கம்? குருநாதர் உணர்த்தினாரு, நான் திருப்பி மக்கள்கிட்ட சொல்றேன். கற்ற கல்வியை மனசுக்குள்ள வைக்கக்கூடாது, பொதுவான விதி. ஏதாவது எந்த துறையில இருந்தாலும் கற்ற கல்வியை மனசுல வைக்கக்கூடாது, வெளியில பரப்பணும். அதுதானே ஒரு கடத்தணும். ஒருத்தர் வந்ததை நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி இருக்கணும், கடத்தணும். உண்மையான ஜோதிடம், மருத்துவத்தை காட்டிலும் உயர்ந்த ஜோதிடம், எந்த கலையிலும் உயர்ந்த ஜோதிடம், அற்புதமான ஜோதிடம். அதை வெளியில சொல்ல வேணாமா? ஒரு வாக்கியத்துல என்ன சம்பந்தம் இருக்கு இன்னும் நிரூபிக்கிறேன். இப்ப கணவனுக்கு எந்த குறையும் இல்லை. சனி மூணு சுக்கிரனை பார்த்தா சுக்கிரன் பாதிக்கப்படுவார்ல, குறை இல்லை. இந்த அம்மாவே எக்ஸ்ட்ரா பலம் பெறும் பொழுது நோயின் தன்மை கடுமை இருக்காது. ஆனா கடுமையா இருந்தாங்க, அது ஒரு நிரூபணம். இன்னொன்னு எட்டாம் இடத்தோட அமைப்பை பாருங்க. சனி எட்டாம் இடத்தை பார்க்க, செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்க்கும்போது கடுமையான செவ்வாய். ஒளி இங்க இல்ல, சூரியனுக்கு ஒளி கிடையாது. சூரியனுக்கு வந்து சுபத்தன்மை இல்லைன்னு எடுத்துக்கிறணும், ஒளி கிடையாதுன்னு சொல்லக்கூடாது. அவர் நட்சத்திரம், ஒளி உள்ளவர். இங்க இந்த ஜாதகத்துல சூரியன் செவ்வாயோட இருக்காரு, கடுமையா தான் இருப்பாரு. செவ்வாய்க்கு பலம் கிடைக்கும், சுபத்தன்மை இல்லை. அப்ப அதிகமான துன்பம் இந்த அம்மாவுக்கு இருக்கும், இல்லை, கட்டுக்குள்ள இருந்துச்சு. மரண பயம் தான், சனி தான் மரண பயத்தை கொடுப்பாரு, அது கொடுத்தாரு உண்டா? அப்ப இந்த சுக்கிரன் இங்க இருந்தா தான் திருக்கணிதப்படி இங்க சுக்கிரன் வருது. செவ்வாய் சுபத்தன்மையிலிருந்து பார்க்கும் பொழுது கடுமை குறையும். இந்த இடத்துல பாயிண்ட் சென்சிட்டிவான பாயிண்ட், புரிஞ்சவங்க புரியும், புரியாதவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டாம் இடத்தை சுக்கிரனோடு சேர்ந்த செவ்வாய் பார்க்கறதுனால மெதுவாக அடிக்கிறார். அஞ்சாம் இடம் கர்ப்பப்பை, வயிற்று வயிற்று பகுதி, கர்ப்பப்பை ஓவரிஸ் எதுனாலும் இருக்கலாம், அங்கேதான் ட்ரபுள். அப்ப இந்த செவ்வாய் சுபத்துவமா இருந்து பார்த்ததுனாலதான் லேசான தீங்கு அப்படிங்கிறது நிரூபணம். இந்த நிரூபணத்தை தான் சொன்னேன். இது மட்டும் இல்லைங்க, லக்கணம் மாறிய ஜாதகம், தசாயிருப்பு மாறிய ஜாதகம், கிரக நிலை மாறிய ஜாதகம், திதி மாறிய கா திதி ஒரு பாயிண்ட் குறைஞ்சாலுமே அதுல அது ரொம்ப நுணுக்கமான விஷயம், அதை விட்டுருவோம். லக்கணம் மாறுறது சொல்லலாம், லக்க லக்கணாதிபதி மாறுறது சொல்லலாம், கிரகங்கள் மாறுறது சொல்லலாம், தசா இருப்பு மாறுறது சொல்லலாம், அற்புதமா சொல்லலாம். தேவை ஆராய்ச்சி. சுபத்துவ பாவத்துவத்தை எடுத்து சூட்சும உழுவை எடுத்துட்டு நம்ம சொன்னோம்னா நான் மட்டும் இல்லை யாருமே நிரூபிக்கலாம். ஆனா குருஜியாத மாணவர்கள் தப்பா சொல்லல, பொறுக்கி எடுத்த மாணிக்கம் போல் உள்ளவங்களுக்கு இந்த சுபத்துவ சுபத்துவ திருக்கணிதத்துல பலன் இருக்குன்னு தெரியுது. அது தொழில்முறையோட பயன்படுத்திக்கிட்டு விட்டுறாங்க. நான் ஒருவன் தான் நான் ஒருவன் தான் இந்த திருக்கணித நிரூபணங்களை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றேங்க. இது வரைக்கும் செஞ்சது போக எத்தனையோ ஜாதகங்களுக்கு அத்தனை நிரூபிப்பேன். அப்ப அந்த அது என்ன எனக்கு பெருமை, குருநாதருக்கு பெருமை. சொல்லி கொடுத்த ஆசானுக்கு அவருடைய கருத்துக்கு நம்ம போகணும். சும்மா வந்து வந்தவொடனே அவரை வணங்குறதும் குருவே நம்ம சொல்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவருடைய கருத்தை நம்ம வந்து தூக்கி பிடிக்கணும். இதுதான் குரு பக்தி. இந்த விஷயம் ஆர்வலான நண்பர்களுக்கு பிடிக்கும். ஒரு நாலஞ்சு பேர், ஒரு அஞ்சாறு பேருக்குள்ளதான் ரொம்ப நுணுக்கமானவங்க இருக்காங்க ஐயா குரூப்ல, சரிதா? மற்றவங்க எல்லாம் வந்து அறகுறையா இருக்கிறது குறையில்லை, அவருடைய ஜாதகப்படி தேடுறாங்கல்ல அவங்க. ஆனால் தேடுறவங்க பாராட்டுக்குரியவர்கள். ஆனா இருந்துகிட்ட எதிர்வாதம் பண்றவங்களை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை, அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஆக திருக்கணிதம் வாக்கியம்ங்கிறதுல திருக்கணிதம் தான் உண்மை, வாக்கியம் தவறோ தவறு. கோச்சாரத்திலையும் வாக்கிய வாக்கியம் தான் கரெக்டு. கோச்சாரத்துல வாக்கியத்துக்கும் பலனுக்கு திருக்கணிதம் சொல்ற மேதைகள் இருக்காங்க. ஒரு பிரபல ஜோதிடர் வாக்கியம் தான் எனக்கு சரியா வருதுங்கிறாரு. நம்ம வடக்கு நோக்கி போறோம், அவர் தெற்க நோக்கி வர்றாரு, அதுலதான் பலன் இல்லை. இப்ப இது ஒரு குறிப்பா சொல்றேன், சரியா சொல்றாங்க சரியா சொல்றாங்க போது மூணு டிகிரி வித்தியாசத்துல கிரகங்கள் பெரும்பாலும் மாறாது. தசாபுத்தி வந்து தசாபுத்தி அமைப்புகள் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆனால் இந்த வாக்கியத்திலையும் நோய் பாதிப்புன்னு சொல்லலாம்ல, சொல்லலாம், அதைத்தான் சொல்றாங்க. ஆனா நான் சொன்ன மாதிரி ஒரு தசா ஒரு புத்தி ஒரு அந்தர காலத்தை பிடிச்சு கேளுங்க, வாக்கியத்தை வாக்கியம் தடுமாறும், வாக்கியத்தை சொல்றவங்களும் தடுமாறுவாங்க நிச்சயமா. நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க. திருக்கணிதத்துல தான் பலன்களே இருக்கு. கோச்சாரமானாலும் ஜாதக பலனா இருந்தாலும் திருக்கணிதமே மெய்யானது என்று கூறி இந்த நிரூபணத்தை வந்து நிறைவு செய்கிறேன். அடுத்தடுத்த நிரூபணங்கள் தொடரும். முக்கியமான நுணுக்கமான வீடியோக்கள் வரும் எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல. கிரக பாவ சுபத்துவ பாவத்துவ அமைப்பு அதனுடைய அளவுகள் அதான் பலன் இருக்கிறேன். அது தொட்டு கல்வி, கல்வி தரம், உயர்கல்வி அதனுடைய தரம், திருமணம் அதனுடைய தரம், இரண்டாம் திருமணம் அதனுடைய தரம், வெளிநாட்டு வாழ்க்கை அதன் தரம், ஆயுள் ஆரோக்கியம், பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க. ஒரு ஜாதகத்துல அப்பாவை சொல்லலாம், அம்மாவை சொல்லலாம், தாய் மாமனை சொல்லலாம், மூத்த சகோதரர் வேற இளைய சகோதரர் வேற சொல்லலாம், எல்லா நிலையும் சொல்லலாம். குடும்ப ஜாதகங்களை பார்க்கும்போது சேர்த்து பார்க்கலாம். திருமண பொருத்தம் சிறப்பாக பார்க்கப்படும். கிரக சுபத்துவ அடி பாவத்துவ அடிப்படையில் தசாபுத்தி ஆய்வுல தான் திருமண பொருத்தமே இருக்கு. பத்து பொருத்தம் ஒரு அதுல எதுவுமே இல்லை, அது ஒரு கண் துடைப்பு, அதுல எந்த விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறேன். எந்த ஒரு விஷயமானாலும் நீங்க தனிப்பட்ட முறை ஜாதக பலன் பார்க்க இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டு நிம்மதி பெறலாம். எதுக்கு கிரக விளக்கத்தோடு சொல்லணும்? ஒரு காரியம் இந்த இந்த வருஷம் இந்த மாசம் நடக்கிறது அப்படி சொல்ற காட்டிலும் எந்த ஒரு விஷயத்துல நம்ம போனாலும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறணும். அப்ப நம்ம பலன் சொல்லும் போது அவங்கள ஜோதிட ஆர்வலராக மாட்டோம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட ஒரு ஒரு ஆசான் சொல்லுவார். உண்மைதான், ஜோதிடத்தை இல்லை இறைவன் இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டம் இருக்கு, அற்ப கூட்டம் தான், கம்மியான அளவு தான். அதுவுமே இல்லாம ஆக்குவோம், ஆன்மீக பூமியாக ஆக்குவோம், ஜோதிடத்தை நம்பக்கூடிய அமைப்பை பார்க்குவோம், எந்த துன்பமும் இல்லையே. தியானம் கூட செய்ய தேவையில்லை, ஜோதிடத்தை உணர்ந்தாலும் நான் சொல்லுவேன், உண்மைதான். தியானம் எதுக்கு செய்யறோம்? மனம் ஒன்றுதல் பட. ஜாதகத்தை பார்த்தா நமக்கு இப்படித்தான் ஒன்றுதல் வருமா? மறைமுகமான அமைப்பு இதெல்லாம் வந்து அதுக்காக தியானத்தை குறை சொல்லுவதுன்னா தியானம் குறை சொல்லலை, அதை செய்ய இயலாதவர்கள் ஜோதிடத்தை உணர்ந்தாலே போகும், போதும். அப்படி நம்ம போயிட்டே இருக்கலாம். ஆக பலன்கள் கேட்போர் இந்த திரையர் வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன். உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ள வெளிமாநிலத்தில் உள்ள இதை அறிவார்கள். ஒரு தரம் பார்த்து அடுத்தடுத்து பார்க்குறாங்க. இதான் நடைமுறையில் இருக்குது. தொழில் நல்ல சிறப்பாகவே போய்கிட்டு இருக்குது. எல்லாம் இந்த குருநாதருக்கே, என்னுடைய முதன்மை குருநாதருக்கு சமர்ப்பணம். இறை அருளால் தான் அனைத்துமே நடக்குது. இறைவனுக்கு நன்றி. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.